ராமநாதபுரம் மாவட்ட மீனவர் சங்கங்களின் நிர்வாகிகள் சென்னை தலைமைச் செயலகத்தில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை சந்தித்து தங்களது பல்வேறு கோரிக்கைகளை நிறைவேற்றியதற்காக நன்றி தெரிவித்தனர். மேலும் இலங்கை கடற்படையால் தமிழக மீனவர்கள் கைது செய்யப்படுவதை தடுக்க மத்திய அரசிடம் பேசி நிரந்தர தீர்வு காண வேண்டும் என்று அவர்கள் கோரிக்கை விடுத்தனர். அப்போது பேசிய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், ராமநாதபுரம் மீனவர்களின் முக்கிய கோரிக்கைகளான தங்கச்சிமடம் மீன் இறங்கு தளத்தை மீன்பிடி துறைமுகமாக தரம் உயர்த்துதல், குந்துக்கால் மீன் இறங்கு தளத்தை தூண்டில் வளைவுடன் மேம்படுத்துதல் மற்றும் பாம்பன் வடக்கு மீனவ கிராமத்தில் தூண்டில் வளைவு அமைத்தல் ஆகிய உட்கட்டமைப்பு வசதிகளை ஏற்படுத்த 360 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்படுவதாக தெரிவித்தார். இந்த சந்திப்பின் போது மீன்வளம், மீனவர் நலத்துறை மற்றும் கால்நடை பராமரிப்புத்துறை அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன், நாடாளுமன்ற மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் உடனிருந்தனர்.
தமிழகத்தில் இருமொழிக் கொள்கை தோல்வியடைந்திருப்பதாக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை விமர்சித்துள்ளார். சென்னையில் உள்ள அக்கட்சியின் தலைமையகமான கமலாலயத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மும்மொழி கொள்கையில் ஹிந்தி திணிப்பு இல்லை என்றார். அரசு பள்ளிகளில் படிக்கும் மாணவர்கள் இரண்டு மொழியை கற்றால் போதும் என யார் கூறினார்கள் என கேள்வி எழுப்பிய அவர், மும்மொழி கொள்கையை ஏற்க தமிழக மக்கள் தயாராகிவிட்டதாகவும் தெரிவித்தார். 1965ஆம் ஆண்டு முதல் 2019ஆம் ஆண்டு வரை ஹிந்தி கட்டாய மொழியாக இருந்ததை சுட்டிக்காட்டிய அண்ணாமலை, மூன்றாவது மொழியாக ஹிந்தியை கற்க வேண்டியது கட்டாயம் இல்லை என அறிவித்தவர் பிரதமர் narendramodi என்றும் குறிப்பிட்டார். ஆட்டோக்களுக்கான புதிய கட்டண நிர்ணயம் தொடர்பான அறிவிப்பு விரைவில் வெளியிடப்படும் என மாநில போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் கூறியுள்ளார். சென்னை கிண்டியில் உள்ள போக்குவரத்து ஆணையர் அலுவலகத்தில் அதிகாரிகள் மற்றும் ஆட்டோ ஓட்டுநர்கள் சங்க பிரதிநிதிகள் உடனான கலந்தாய்வு அமைச்சர் சிவசங்கர் தலைமையில் நடைபெற்றது. இந்த கலந்தாய்வு கூட்டத்தில் போக்குவரத்து மற்றும் சாலை பாதுகாப்பு ஆணையர், போக்குவரத்து துறை உயர் அதிகாரிகள், 25 தொழிற்சாலைகளைச் சேர்ந்த நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
காரைக்கால் மாவட்ட மீனவர்கள் மீது துப்பாக்கிச் சூடு நடத்திய இலங்கை கடற்படையை கண்டித்தும், துப்பாக்கிச் சூட்டில் படுகாயமடைந்து இலங்கை மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் மீனவரை தாயகம் அழைத்து வர கோரியும் காரைக்கால் மாவட்ட மீனவர்கள் காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதில் மீனவர்களின் போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்து வணிகர்களும் ஒருநாள் கடையடைப்பில் ஈடுபட்டனர். வேலை நிறுத்த போராட்டத்தால் மீன்பிடி தொழிலோடு தொடர்புடைய அனைத்து தொழில்களும் முடங்கியுள்ளன. புதுக்கோட்டை மாவட்டம் அரிமளத்தை அடுத்த ஒத்தப்புளி குடியிருப்பு பகுதியில் செயல்படக்கூடிய அரசு உயர்நிலைப்பள்ளி 10ஆம் வகுப்பு மாணவிகள் அப்பள்ளியின் உதவி தலைமை ஆசிரியர் பெருமாளின் மீது பாலியல் குற்றம் சாட்டி சைல்ட் லைனுக்கு புகார் தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து மாவட்ட குழந்தைகள் நல அலுவலர்கள் மற்றும் பொன்னமராவதி காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இதனையடுத்து திருமயம் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் உதவி தலைமை ஆசிரியர் மீது போக்சோ உள்ளிட்ட 2 பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இதனையடுத்து புதுக்கோட்டை மகிழா நீதிமன்றத்தில் அவர் ஆஜர்படுத்தப்பட்டார். உதவி தலைமை ஆசிரியர் பெருமாளை 15 நாட்கள் நீதிமன்ற காவலில் சிறையில் வைக்க நீதிமன்றம் உத்தரவிட்டது.
திருப்பத்தூர் மாவட்டம் தெக்குப்பட்டு கிராமத்தில் மாரியம்மன் திருவிழாவை முன்னிட்டு எருதுவிடும் திருவிழா நடைபெற்றது. விழாவை ஜோலார்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் தேவராஜி கொடியசைத்து துவக்கி வைத்தார். இதில் திருப்பத்தூர், நாட்றம்பள்ளி, ஆலங்காயம், வாணியம்பாடி, ஜோலார்பேட்டை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இருந்து 250க்கும் மேற்பட்ட காளைகள் பங்கேற்றன. காளைகள் மருத்துவ பரிசோதனை செய்து பிறகு வாடிவாசல் இருந்து அவிழ்த்துவிடப்பட்டன. இதில் நிர்ணயிக்கப்பட்ட இலக்கை குறுகிய நேரத்தில் சென்றடைந்த காளையின் உரிமையாளர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. விழாவை முன்னிட்டு 100க்கும் மேற்பட்ட போலீசார் அப்பகுதியில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். சென்னை விரும்பாக்கத்தில் நடைபெற்ற பிரம்மஸ்தான கோவில் திருவிழாவில் மாதா அமிர்தானந்தமயி தேவி கலந்து கொண்டார். அப்போது உரை நிகழ்த்திய அவர், அமைதி மற்றும் மகிழ்ச்சியை அடைவதற்கு தன்னலமற்ற தன்மையை வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்தினார். மேலும் கருணையே இன்றைய சமூகத்தின் முதன்மை தேவையாக இருப்பதாகவும் அவர் கூறினார். இந்நிகழ்ச்சியில் உயர்நீதிமன்ற நீதிபதிகள் சுரேஷ்குமார், தாரிணி ஆகியோர் கலந்து கொண்டனர்.